நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஐயாசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். முதலுதவி என்பது மிக மிக முக்கியமானது. அதிலும் ஆபத்து காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது தீபாவளி நேரம், பண்டிகை காலம், மகிழ்ச்சியான காலங்களில் விழா காலங்களின் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனம் இருக்கணும். அரசாங்கமும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறையும் குறிப்பிட்ட நேரத்தில் தான் பட்டாசு வெடிக்கணும்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் தீ விபத்தை கட்டுப்படுத்த மட்டுமல்ல, நமது சூழலையும் பாதுகாக்கத்தான். ஒருத்தர் உடம்புல தீ பற்றி எரியுதுன்னா அடர்த்தியான கம்பளி அல்லது போர்வையை போத்தி அவர்களை தரையில உருட்டி விட்டு தீயை அணைக்கணும். பருத்தி தவிர வேறு ரக உடையை அணிந்திருந்தால் அதை அகற்றிடணும். காரணம், பருத்தியை தவிர மற்ற ரக துணிகளுக்கு வெப்பத்தை தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை உண்டு. நெருப்பு அணைந்தால் கூட துணியில் இருக்கும் வெப்பம் தொடர்ந்து வெப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். தீக்காயம் பெருசா இருந்தாலும் சரி, சின்னதா இருந்தாலும் சரி, உடனடியா மருத்துவமனைக்கு போயிடணும். ஐயாசாமி ஐயா, பொதுவா தீ விபத்துகளின் போது காயத்தின் அளவைத்தான் பார்ப்போம், அதன் ஆழத்தை பெருசா எடுத்துக்க மாட்டோம். தவறு. பட்டாசு விபத்துகள்லாம் ஆழமான காயத்தை ஏற்படுத்தக்கூடியவை. அதனால காயம் குணமாக காலதாமதம் ஆகும். அதோடவா பட்டாசு வெடித்த சத்தத்துல காது ஜவ்வு பாதிக்கப்படலாம். பட்டாசு விபத்து ஏற்பட வேண்டாம். அப்படி மீறி ஏற்பட்டால் குளிர்ந்த நீரில் காயத்தை நனைச்சிட்டு உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிடணும். மாவு வைக்கிறேன், பேனா இங்கு ஊத்துறேன், மணல் போடுறேன்னு தவறான முறைகளை கையாளக்கூடாது. பெண்கள் வீட்டில் விழா காலங்களில் பலகாரம் செய்கிறேன், பட்சணம் செய்கிறேன்னு அடுப்பங்கரையில் எண்ணெயோடையும் நெருப்போடவும் போராடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எண்ணெய் தெறித்து கொப்புளங்கள் ஏற்பட்டால் காயத்தை தண்ணியில கழுவிட்டு மெலிசான துணியால மூடிடணும். சூட்டால ஏற்பட்ட கொப்புளங்களை குத்தி உடைக்கக்கூடாது. அந்த கொப்புளங்கள் தானாவே அமுங்கிடும். கொப்புளத்து மேல இருக்கும் அந்த தோல் தான் காயத்துக்கு சிறந்த பாதுகாப்பு. அதை உடைச்சிட்டா நோய் தொற்று அதிகரிக்கும். சின்ன காயங்கள்னா அதுவாவே ஆறிடும். பெரிய காயங்கள்னா மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கணும். ஐயா சாமி ஐயா, விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கும்பாங்க. அதுபோல பண்டிகை காலங்கள்ல எங்க போனாலும் பலகாரம், பட்சணம், இனிப்பு இதெல்லாம் நிறைய கிடைக்கும். எல்லா இடத்துலையும் வாங்கி வாங்கி சாப்பிடக்கூடாது. எண்ணெய் பலகாரங்களையும் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. பட்டாசு கூட இப்போ நம்ம இளவட்டங்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுறதில்ல. பசுமை பட்டாசுகளை அறிமுகம் செய்திருக்காங்க. அதென்ன பசுமை பட்டாசுகள்? இதுல மனிதனுக்கு கேடு விளைவிக்கும் பேரியம், நைட்ரேட் உள்ளிட்ட ரசாயனங்களின் அளவு 40% குறைக்கப்பட்டிருக்கு. ஒலியின் அளவும் கட்டுப்படுத்தப்பட்டதுதான் பசுமை பட்டாசு. அனுமதிக்கப்பட்ட 160 டெசிபல் ஒலி அளவு 125 டெசிபலா குறைக்கப்பட்டிருக்கு. மாசு உண்டாக்கும் புகையும் குறைக்கப்பட்டிருக்குதான். இதுதான் பசுமை பட்டாசு.
விலையும் குறைவுன்னு சொல்றாங்க. அதிக மாசு ஏற்படுத்தும் சீன பட்டாசுகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. நம்ம நாட்டில் தயாரான பட்டாசுகளை தான் பயன்படுத்தணும். அதிலும் பசுமை பட்டாசுகளை பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. இந்த பட்டாசு வெடிக்கிறது கூட அந்த தொழில் செய்வோரை வாழ வைக்கணுங்கிறதுக்காக. 4 பட்டாசு வாங்கின இடத்துல 2 பட்டாசாச்சும் வாங்கி வெடிப்போம். சூழல் சீர்கேடு இல்லாத, நமது உடல்நிலை பாதிக்காத தீப ஒளி திருநாளை கொண்டாடுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.